சங்கிகள் படத்தை எதிர்க்கிறதுக்கு சில விஷயங்களை காரணங்களா சொல்றாங்க. முதல் விஷயம், கதாநாயகியுடைய நண்பர் ஃபர்ஹான் வால்மீகி ராமாயணத்துல ராமர் மாமிசம் சாப்பிட்டதா குறிப்பிடுவாரு. அப்போ அதை சாப்பிடுறதோ சாப்பிடாததோ உங்களோட விருப்பம், ஆனா அதை சமைக்கிறதுல எந்த தப்பும் இல்லைன்னு அவரு சொல்லுவாரு. அன்னபூரணி படத்துல சங்கிகள் எதிர்க்கிற இன்னொரு காட்சி இருக்கு. அது என்னன்னு சொன்னா, ஃபர்ஹான லவ் பண்றதா பூரணியுடைய அப்பா சந்தேகப்படுவாரு. அந்த சந்தர்ப்பத்துல கதாநாயகி சொல்லுவாங்க, எனக்கு மாப்பிள்ளை பார்த்தா ஃபர்ஹான மாதிரி தான் கேட்பேன், ஆனா ஃபர்ஹான் தான் வேணுமான்னு கேட்டா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வரும். தனக்கு சின்ன வயசுல இருந்து ஆதரவா இருக்கிற ஃபர்ஹான் கதாபாத்திரத்தை அவங்க அப்படி சொல்லுவாங்க. படம் லவ் ஜிஹாத ஆதரிக்கிறதா சங்கிகள் கதறதுக்கு இதுதான் காரணம். படத்தை பொறுத்த வரைக்கும் லவ்வுக்கு முக்கியத்துவம் இருக்காது. தன்னோட லட்சியத்தை நோக்கி கதாநாயகி அன்னபூரணி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டு போறதை தான் படத்துல காட்டுவாங்க. கதாநாயகிக்கும் அதை தவிர எதுவும் கவனத்திலேயே இருக்காது. கிளைமேக்ஸ்ல பிரியாணி சமைக்கிற சூழல் வர்றப்போ ஃபர்ஹானோட அம்மா மாதிரி தொழுதுட்டு கதாநாயகி நயன்தாரா சமைப்பாங்க. படத்தோட இந்த பகுதியையும் சங்கிகள் பிரச்சனையாக்கி இருக்காங்க.